உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். முக அழகு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த முகத்துக்கு அழகு கூட்டுவது இமைகள், புருவங்கள். இவை இரண்டும் அழகாக இருக்கின்ற பொழுது அங்கே அழகு முழுமை பெறுகிறது என்பது உண்மை. இந்த புருவ முடிகள் அடர்த்தியாக கருமையாக வளர்வதற்கு இந்த ஐ லேஷஸ் என்று சொல்லுகின்ற இமை முடிகள் அடர்த்தியாக கருமையாக வளர்வதற்கு தேங்காய் பால் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. த கோகனட் மில்க் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் ஒரு அற்புதமான புரோட்டீன் என்று சொல்லுகின்ற புரத சத்துவத்தை உள்ளடக்கியது. நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் என்று சொல்லுகின்ற கொழுப்பு தன்மையுடைய அமிலத்தை இது பெற்றிருக்கிறது. இது கருமையாக முடி வளர்வதற்கு பயன் தருகிறது, அடர்த்தியாக முடியை வளர்விக்கிறது. இதனாலே இந்த தேங்காய் பாலை இமைகளின் மேலே, புருவத்தின் மேலே பூசி வைத்திருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவி வருவதனாலே ஒரு சில வாரங்களிலே இந்த இமை முடிகளும் புருவ முடிகளும் அழகாக வளரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, உடல் எடை குறைவதற்கு எவ்வளவோ சிரமப்படுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். உடல் எடை ஏற்றுவது என்பது மிக எளிது. ஏறிய உடல் எடையை குறைப்பது என்பது மிகவும் அரிது. நாம் எவ்வளவுதான் ஓடினாலும் ஆடினாலும் பட்டினி கிடந்தாலும் உடல் எடை குறைவதில்லை. இப்படிப்பட்ட நிலையிலே த ஆப்பிள் சிடர் வினிகர் என்று சொல்லுகின்ற ஆப்பிள் காடி, இந்த காடி நீர் கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அன்றாடம் வெறும் வயிற்றிலே காலையிலே ஒரு தேக்கரண்டி ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்து அதை சுடுநீரிலே விட்டு சிறிது தேன் கலந்து வெறும் வயிற்றிலே பருகி வருவதனாலே சில வாரங்கள் அல்லது ஒரு சில மாதங்களிலே தேவையற்ற நீர் சத்துவத்தை குறைத்து த டிஷ்யூ டெவலப்மெண்ட் என்று சொல்லுவார்கள், திசு வளர்ச்சிக்கு அது உதவி செய்து இது உடல் எடையை குறைக்க செய்வதாக திகழும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, நெலும்போ நியூசிஃபெரா, நெலும்போ நியூசிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, த லோட்டஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. அதிலேயும் இந்த சிவப்பு ரோஜாக்களை சேக்ரட் லோட்டஸ் என்று சொல்லுவது வழக்கம். அரவிந்தம் என்று கூட இதற்கு ஒரு வடமொழி பெயரை சொல்லியிருக்கிறார்கள். தாமரை என்று இதற்கு தமிழ் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சிவப்பு தாமரையிலே மகாலட்சுமி வாசம் செய்வது என்பதை நம் இந்துக்கள் ஒரு அடிப்படையாக கொண்டிருக்கிறார்கள். வெண்தாமரையிலே அறிவுக்கு உகந்த சரஸ்வதியும், செந்தாமரையிலே செல்வத்துக்கு ஏற்ற மகாலட்சுமியும் அங்கே வசிப்பது வழக்கம் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த தாமரை பார்ப்பதற்கும் அழகாக இருப்பது மட்டுமன்றி அதை பயன்படுத்தும் போது பல்வேறு மருத்துவ குணங்களை நமக்கு தருகிறது. குறிப்பாக இதயத்தை கமலத்தோடு ஒப்பிடுவது வழக்கம். இதய கமலம் என்று சேர்த்து சொல்வார்கள். கமலம் என்கின்ற பொழுது தாமரை, இந்த இதய தாமரை என்று சொல்லுகின்ற பொழுது இந்த இதயத்துக்கும் தாமரைக்கும் ஏதோ தொடர்பு இருப்பதனால்தான் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். இந்த தாமரையை நாம் எந்த வகையிலேனும் சூரணித்தாகலும் அல்லது தீநீராக வைத்தாகலும் பருகுகின்ற பொழுது இதய நாளங்களுக்கு இது பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. சிறு நரம்புகளுக்கு இது செயல்திறனை கூட்டி ஞாபக சக்தியை அதிகப்படுத்துகிறது, மூளையினுடைய செயல் திறனை அதிகப்படுத்துகிறது. ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே துவர்ப்பியாக பயன்பட்டு ஏதேனும் கசிவு, குருதி கசிவாக இருந்தாலும் சரி, மலக்கழிவாக இருந்தாலும் சரி, அவற்றை நிறுத்துகின்ற வல்லமையுடையதாக இந்த தாமரை விளங்குகிறது. இந்த தாமரையை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தாமரை பூக்கள் மற்றும் மருதம்பட்டையை பயன்படுத்தி இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு மருந்து, உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தாமரை பூக்கள், மருதம் பட்டை பொடி, ஏலக்காய், கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம சிவப்பு தாமரை பூக்கள் ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்ணுவதற்கு நம்ம 5லிருந்து 6 இதழ்கள் எடுத்துக்கலாம்.
தாமரை பூக்கள் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பொழுது அந்த இதழ்களை பயன்படுத்தலாம். இதழ்கள் காய வச்சும் நம்ம பதப்படுத்தி வச்சுக்கலாம். தாமரை இதழ் பொடி நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த பொடியை வாங்கி பயன்படுத்தலாம். பொடியா வாங்குறதை விட நம்ம எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக பூக்கள் வாங்கி நாமளே பொடி தயார் பண்ணிக்கிறது நல்லது. நாம இதயத்திற்காக பயன்படுத்தும் பொழுது செந்தாமரை பூக்களும் மூளை நரம்புகளை பலப்படுத்துறதுக்காக வெண்தாமரை பூக்களும் பயன்படுத்தலாம். இந்த தாமரை பூக்கள்ல இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிறம் எல்லாம் போயிட்டு நல்லா வெளுத்து வரும் இந்த இதழ்கள். அப்போ நம்ம மருதம்பட்டை சேர்த்துக்கலாம். மருதம்பட்டை பொடி ஒரு கால் தேக்கரண்டி அளவு, 2 சிட்டிகை ஏலக்காய் தூள், கொஞ்சமா பனங்கற்கண்டு அல்லது கற்கண்டு பொடி. சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு பொடி சேர்க்காம அப்படியே எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆறிய பிறகு இதோட பசும்பால் சேர்க்கணும். காய்ச்சிய பசும்பால் சேர்க்கணும். மருதம்பட்ட பொடியை நம்ம கரும் தழும்புகளை போக்குவதற்கான மருந்தா பயன்படுத்தலாம். ஹைப்பர் பிக்மெண்டேஷனுக்கு எக்ஸ்டர்னலா நம்ம யூஸ் பண்ணலாம். மருதம் பட்டையை வாங்கி நம்ம இந்த மாதிரி கட்டைகளா வாங்கிக்கணும். இதை நம்ம பன்னீர் விட்டு நல்லா சந்தனம் இழைப்பது போல இழைச்சிக்கணும். இழைச்சிட்டு எங்க கருமையா இருக்கோ அது மேல அதை போட்டுட்டு வந்தோம்னா நமக்கு அந்த கருமை நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். நிறைய பேருக்கு குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அலர்ஜி ஆயிட்டு நெத்தியில கருமையா இருக்கும் ஒரு தழும்பு மாதிரி. அதற்கு இந்த மருதம் பட்டையை நம்ம பன்னீர்ல சேர்த்து அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது படிப்படியா அந்த பிக்மெண்டேஷன் குறைய ஆரம்பிக்கும். பிபின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க தொடர்ந்து அதிக மாத்திரை மருந்துகள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நாள் போக்குல பக்க விளைவுகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மினிமலா மெடிசன்ஸை எடுத்துக்கிட்டு துணை மருந்தா இந்த தாமரை கஷாயத்தை அவர்கள் பருகிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு உயர் ரத்த அழுத்தத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும். சமநிலையில வைக்கக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். அதே போல இதய நோயாளிகள் தொடர்ந்து இருந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது இதயத்தில் உள்ள தசைகளை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இரத்த ஓட்டத்தை உடல் முழுக்க சீர் செய்யக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். இந்த குடிநீர் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இதோட நாம காய்ச்சிய பசும்பால் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். தாமரை இதழ்கள், மருதம் பட்டை பொடி, ஏலக்காய் பொடி, கற்கண்டு மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாவும் இதயத்திற்கு பலம் தரக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, இந்த தாமரையை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஈரலை பற்றி மிக எழுகின்ற வெப்பம் போம், கோர மருந்துகளின் கொடுமையும் போம் என்று தேரையன் வெண்பா என்கின்ற ஒரு பாடலிலே சொல்லியிருக்கின்றார். கல்லீரலை பற்றி ஏறுகின்ற வெப்பங்கள் அத்துணையும் போகும். இந்த கல்லீரல் வெப்பமுறுகின்ற பொழுது அங்கே ஜாண்டிஸ் என்கின்ற மஞ்சள் காமாலை ஏற்படுகிறது. இந்த சிரோசிஸ் என்கின்ற கல்லீரல் வீக்கத்துக்கு அது ஒரு காரணமாக அமைகின்றது. இப்படி ஈரலை பற்றிய வெப்பத்தை போக்குவது மட்டுமல்லாமல் கோர மருந்துகளின் கொடுமையும் போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே மருந்துகளிலாலே ஏற்பட்ட குருதியிலே சேருகின்ற நச்சுத்தன்மையை வெளியேற்றுகின்ற ஒரு மருந்தாக இந்த தாமரை பூ ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. இதை சூரணமாகவோ தீநீராகவோ பருகுகின்ற பொழுது கல்லீரலுக்கு பலம் தருகிறது. கொடுமருந்துகளினுடைய நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. இதயத்துக்கு பலம் தந்து இதமான குருதி ஓட்டத்துக்கு இது வகை செய்கிறது. இதற்கு துணையாக மருத மரம் என்று சொல்லப்பெறுவது டெர்மினேலியா அர்ஜுனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மருத மரம். இந்த மருத மரப்பட்டை ஒரு அற்புதமான இதய நோய்களுக்கு மருந்தாகி பயன் தருகிறது. குருதி ஓட்டத்தை சீர் செய்கிறது. குருதி தடிமன் ஆவது, குருதி கெட்டி ஆவதை அது ஒழுங்கு செய்து நீர்மைப்படுத்தி குருதி ஓட்டத்தை சரிப்படுத்தி இதய நாளங்களை இதமாக்கி இதய ஓட்டத்துக்கு நலம் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. இந்த தாமரையும் மருதம் பட்டையும் ஒரு சேருகின்ற பொழுது இதயத்துக்கு ஒரு நல்ல கூட்டு மருந்தாக பயன் தருகிறது. இதனோடு எலட்டேரியா காடமோம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஏலக்காய். இந்த ஏலக்காய் ஒரு அகட்டுவாய்வு அகற்றியாக நமக்கு செயல்படுகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே சிறு நரம்புகளுக்கு பலம் தந்து அவைகளுக்கு குருதி ஓட்டத்தை சரி செய்வது மட்டுமல்லாமல் நரம்புகளுக்கு இடையேயான மின்சார ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய உஷ்ணத்தை தரக்கூடிய ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஒரு இன்டியூசன்ட் என்கின்ற நிலையிலேயும் இந்த ஏலக்காய் நமக்கு பயன் தருகிறது. உணவுக்கு மணம் தருகிறது, உடலுக்கு நலம் தருகிறது. ஏலக்காய், தாமரை, மருதம் பட்டை இவை மூன்றும் சேர்ந்த குடிநீர் அந்தி சந்தி என்று ஒரு மண்டலம் சாப்பிடுகின்ற பொழுது இதயத்தை பற்றிய அத்துணை நோய்களுக்கும் இது ஒரு முடிவு செய்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இன்று தாமரை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.